ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழில் வந்து பார்த்திங்கன்னா பகுதியில் வந்து தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டுகள் டாப்பிக்கில் வந்து ஒவ்வொரு கவிஞர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா புது கவிதை, மரபு கவிதைகள்னு சொல்லி எல்லாமே கிளியராக பார்த்துட்டோம். பாரதியார், பாரதிதாசன், ஸோ அந்த கவிஞர்களை பற்றி ஃபுல் டீட்டெயில், அதாவது வந்து அவங்களோட வாழ்க்கை வரலாறு, நூல்கள், அவங்களோட பாடல் வரிகள், மேற்கோள்கள், சரிங்களா? ஸோ அவங்களோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வீரமாமுனிவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவரோட படைப்புகள் என்னென்ன, சிறுகதைகள் என்னென்ன, ஸோ எல்லா டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டு இவரை பற்றி என்னென்ன கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க, ஸோ எது வந்து ரிப்பீட்டாக வந்திருக்கு, ஸோ அது எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கே நான் whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு கேள்வியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் லைன் பை லைன் கொஷின்ஸை கம்பேர் பண்ணி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஃபஸ்ட் வந்து பாருங்கள், இவரோட வாழ்க்கை குறிப்பு பார்த்துடலாம். இவரோட இயற்பெயர் வந்து பாருங்கள், கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்ம இவரை பற்றி கேள்விகள் வந்து இல்லாத கொஷின் பேப்பர்ஸே இருக்காது. இவரோட நூல்கள் இல்லை அப்படின்னா இவரோட இயற்பெயர்கள், சரிங்களா? அதுதான் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவரோட இயற்பெயர் என்ன? கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. இவரோட பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டல்போ பெஸ்கி மற்றும் எலிசபெத், சரிங்களா? கொண்டல்போ பெஸ்கி மற்றும் எலிசபெத். இவர் பிறந்த ஊர் வந்து இத்தாலி நாட்டில் காஸ்திக்லியோன், சரிங்களா? இத்தாலி நாட்டில் இருக்கிற காஸ்திக்லியோன்கிற ஊரில் வந்து இவர் வந்து பிறந்தார். இவருக்கு என்னென்ன மொழிகள் வந்து தெரியும் அப்படின்னா இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளில் வந்து வல்லமை பெற்றவர், சரிங்களா? இவருக்கு என்னென்ன மொழிகள் தெரியும்? இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். ஸோ இந்த மொழிகளெல்லாம் வந்து அவர் ரொம்ப வந்து புலமை வாய்ந்தவராக இருந்திருக்காரு. இவருக்கு யார் தமிழ் கற் கற்பித்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சுப்ரதீப கவிராயர், சரிங்களா? மதுரை சுப்ரதீப கவிராயர் தான் வந்து வீரமாமுனிவருக்கு வந்து தமிழ் கற்பித்தார், சரிங்களா? இவரோட சிறப்பு என்ன அப்படின்னா முப்பதாம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தமை, சரிங்களா? இவரோட மெயின் சிறப்பு என்ன அப்படின்னா முப்பது வயசுலேயே வந்து தமிழகம் வந்து தமிழ் பயின்று அவர் காப்பியங்களை வந்து வெளியிட்டிருக்காரு, சரிங்களா? கேள்வி கேட்டிருக்காங்க, அவர் வந்து எந்த வயசில் வந்து நம்ம தமிழகம் வந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, முப்பதாவது வயது, சரிங்களா? அதுக்கப்புறம் இவரோட இயற்பெயரும் கேட்டிருக்காங்க, கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. இது ரெண்டுமே நம்ம தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இவரோட காலம் வந்து பாருங்கள், ஆயிரத்தி அறநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரை இவரோட காலங்களும் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாருங்கள், இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு வந்து பாருங்கள். சிறப்பு பெயர் கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். ஆப்ஷனில் மாற்றி கொடுத்தாலும் நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், சரிங்களா? அதனால் சிறப்பு பெயர் வந்து கிளியராக பார்த்துக்கோங்க. தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழ் சிறுகதையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர், சரிங்களா? தமிழ் உரைநடையின் தந்தை ஸோ வீரமாமுனிவர் தான், சரிங்களா? எல்லல் இலக்கிய வழிகாட்டி, செந்தமிழ் தேசிகர், உரைநடை இலக்கிய முன்னோடி, மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி வீரமாமுனிவர்னு சொல்லி இவருக்கு வந்து சிறப்பு பெயர் கொடுத்தது எந்த சங்கம்னா மதுரை தமிழ் சங்கம் தான் வந்து இவருக்கு வந்து வீரமாமுனிவர்னு பெயர் மாற்றினாங்க, சரிங்களா?
தமிழ் அகராதியின் தந்தை, ஒப்பிலக்கண வாயில், தொகுப்பு பணியின் வழிகாட்டி. சரிங்களா? இவ்வளோ சிறப்பு பெயர் இருக்கு அவருக்கு. தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழ் உரைநடையின் தந்தை, எல்எல் இலக்கிய வழிகாட்டி, செந்தமிழ் தேசிகர், உரைநடை இலக்கிய முன்னோடி, மொழிபெயர்ப்புத் துறையின் வழிகாட்டி, வீரமாமுனிவர், தமிழ் அகராதியின் தந்தை, ஒப்பிலக்கண வாயில், தொகுப்பு பணியின் வழிகாட்டி. சரிங்களா? இதில் வந்து ரொம்ப எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்கிறது வந்து தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழ் உரைநடையின் தந்தை, செந்தமிழ் தேசிகர், உரைநடை இலக்கிய முன்னோடி. இந்த நாலு வந்து எக்ஸாமில் ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? தமிழ் உரைநடையின் தந்தை வீரமாமுனிவர். சரிங்களா? இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பாருங்கள், இவரோட காப்பியம் வந்து என்ன அப்படின்னா தேம்பவாணி. இது பற்றி ரொம்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? தேம்பவாணியை இயற்றியவர் யார் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தே தேம்பவாணிங்கிறது வந்து எதை பற்றின நூல் அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. சரிங்களா? கிறிஸ்துவ சமயத்தரின் கலைக்களஞ்சியம். சரிங்களா? அந்த தேம்பவாணி நூல் மோஸ்ட்லி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அதில் எந் யாரை பற்றி அதிகமாக இருக்குன்னா கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்கஞ்சி கலைக்களஞ்சியத்தை பற்றி தான் வந்து அந்த நூல் வந்து படிச்சிருக்காரு. சரிங்களா? தேம்பவாணி ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், சிற்றிலக்கியம். இவர் என்னென்ன சிற்றிலக்கியங்களை இயற்றியிருக்கார் அப்படின்னா திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, அடைக்கல நாயகி வெண்பா, அன்னை அழுங்கல் அந்தாதி, கருணாகர பதிகம். சரிங்களா? இவரோட சிற்றிலக்கியங்கள் என்னென்ன? திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, அடைக்கல நாயகி வெண்பா, அன்னை அழுங்கல் அந்தாதி, கருணாகர பதிகம். இவர் நூல்கள், படைப்புகள், காப்பியம் அனைத்துமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? பின்னாடி நம்ம கொஷின்ஸ் பார்ப்போம், உங்களுக்கு போய் உங்களுக்கே வந்து ஒரு கிளாரிஃபை கிடைக்கும் பாருங்கள். இவர் என்னென்ன உரைநடை நூல்கள் எழுதியிருக்கார் அப்படின்னா வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், பேதகம் மறத்தல், லூதர் இனத்தியல்பு, ஞான கண்ணாடி, வாமனன் கதை. இந்த ஞான கண்ணாடிங்கிறது எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஞான கண்ணாடி உரைநடையை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர் தான். சரிங்களா? வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், பேதகம் மறத்தல், லூதர் இனத்தியல்பு, ஞான கண்ணாடி, வாமனன் கதை. இதெல்லாம் வந்து அவர் அவர் எழுதிய உரைநடை நூல்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இலக்கண நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். தொன்னூல் விளக்கம். சரிங்களா? இவர் என்னென்ன இலக்கண நூல்கள் எழுதியிருக்காரு? தொன்னூல் விளக்கம். இது வந்து தொ தொல் குட்டி தொல்காப்பியம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த நூலை வந்து இன்னொரு சிறப்பு பேர் என்ன? குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் இது தொன்னூல் விளக்கம். இயற்றியவர் யார்? சரி, இது வந்து ஒரு இலக்கண நூல். இதை இயற்றியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். சரிங்களா? கொஷின்ஸ் எப்படி வேணால் மாற்றி கேட்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், கொடுந்தமிழ் இயக்கம், செந்தமிழ் இலக்கணம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அவர் இலக்கிய அவர் எழுதின இலக்கண நூல்கள். அடுத்து வந்து இவர் என்னென்ன நூல்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னா திருக்குறளை வந்து அறத்துப்பால் மற்றும் பொருட்பால் இரண்டையும் வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். சரிங்களா? திருக்குறள் இருக்கிற மூன்று பாலில் அறத்துப்பால், பொருட்பால் ரெண்டை மட்டும் வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர் தான். சரிங்களா?
அடுத்து வந்து பாருங்கள், இவரோட அக அகராதிகளும் ரொம்ப முக்கியம். நூல்கள், காப்பியங்கள், சிற்றிலக்கியம், சிறுகதைகள், அப்புறம் இலக்கண நூல்கள் எல்லாமே இவரோட படைப்புகள் அனைத்தும் நம்ம தெரிஞ்சே ஆகணும். சரிங்களா? அகராதி என்னென்ன அப்படின்னா சதுரகராதி, இது வந்து தமிழின் முதல் அகராதி நூல். தமிழ் லத்தீன் அகராதி, போர்த்துகீசியம் தமிழ் லத்தீன் அகராதி. சரிங்களா? ஸோ இவெல்லாமே இதெல்லாம் வந்து அவர் எழுதின அகராதி நூல்கள். அடுத்து வந்து பாருங்கள், ஏளன இலக்கியம். ஏளன இலக்கியம்னா பரா பரமாத்மா குரு கதை. அதாவது வந்து இது வந்து ஒரு நகைச்சுவை காப்பியம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழ் முதல் ஏ ஏளன இலக்கியம் அப்படிங்கிறது வந்து பரமாத்மா குரு கதை தான். இதை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். இது வந்து ஒரு நகைச்சுவை காப்பியம். சரிங்களா? அதனால தான் ஏளன இலக்கியம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ வந்து இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாருங்கள், இவர் தொகுப்பு என்ன தொகுப்புனா தமிழ் செய்யுள் தொகை. இவர் இயற்றிய தொகுப்பின் பெயர் என்ன? தமிழ் செய்யுள் தொகை. அடுத்து வந்து பாருங்கள், முக்கிய குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். எழுத்து சீர்திருத்தம் செய்து சில குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் வேறுபடுத்தி மாற்றம் செய்தவர் யார்? வீரமாமுனிவர் தான். சரிங்களா? எழுத்து சீர்திருத்தம் செய்து சில குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் வேறுபடுத்தி மாற்றம் செய்தார். ஐந்திலக்கண நூலான ஐந்திலக்கண நூல் தொன்னூல் விளக்கம் தான். சரிங்களா? ஐந்து இலக்கண நூலின் பெயர் என்ன? தொன்னூல் விளக்கம். இதுக்கு இன்னொரு பெயர் என்ன? குட்டி தொல்காப்பியம். சரிங்களா? என்னும் இலக்கண நூலை படைத்தவர். இதன் சிறப்பு கருதி இந்நூலை வந்து குட்டி தொல்காப்பியம்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? ஐந்து இலக்கண நூல் வந்து என்ன? தொன்னூல் விளக்கம். இதோட சிறப்பை வந்து கருதி இந்த நூலுக்கு வந்து குட்டி தொல்காப்பியம்னு பெயர் மாற்றினாங்க. சரிங்களா? சதுரகராதி என்னும் அகராதி நூலை வெளியிட்டு பிற்கால அகராதி நூல்களுக்கெல்லாம் வழிகாட்டினார். சரிங்களா? சதுரகராதி இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, தேம்பவாணி காப்பியத்திற்கு வீரமாமுனிவரே உரை வடி வடித்துள்ளார். சரிங்களா? தேம்பவாணி காப்பியத்துக்கு வந்து அவரே வந்து உரை எழுதியிருக்காரு. திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப்பிடம் திவானாக பணிபுரிந்தார். சரிங்களா? திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் இருக்காருல, அவர்கிட்ட வந்து திவானாக பணிபுரிந்தார். இவர் மறைந்த இடம் வந்து அம்பலக்காடு. சரிங்களா? இவர் மறைந்த இடம் வந்து என்ன? அம்பலக்காடு. ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? தனது பெயரை முதலில் தைரியநாதர் என மாற்றிக்கொண்டார். தைரியநாதர். சரிங்களா? ரொம்ப முக்கியம். தைரியநாதர் என மாற்றிக்கொண்டார். இப்போ நம்ம பார்த்து எல்லாமே கொஷினில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இவரோட சிறப்புகள், அதாவது வந்து மேற்கோள்கள், பாடல் வரிகள் எப்படி வேணால் சொல்லலாம், எப்படி வேணால் கேட்கலாம். சரிங்களா? சாரமாம் தேம்பவாணியை தொடினும் தமிழ் மனம் கமழும் என்கரமே என்று கூறியவர் யார்? கவியோகி சுத்தானந்த பாரதியார் அவர்கள். சரிங்களா? தேம்பவாணியை வந்து புகழ்ந்து பாடியிருக்கார். என்னென்னா, சாரமாம் தேம்பவாணி தேம்பவாணியினை தொடினும் தமிழ் மனம் கமழும் என்கரமே என்று கூறியவர் கவியோகி சுத்தானந்த பாரதியார் பாரதி. தமிழ் மாலைகளில் ஒரு வாடாத கற்பக மாலை என காணப்படுகிறது, அதுவே தேம்பவாணி என்னும் பெருங்காப்பிய மாலை என்று கூறியவர் கவியோகி சுத்தானந்த பாரதி. சரிங்க. தமிழ் மாலைகளில் ஒரு வாடாத கற்பக மாலை காணப்படுகிறது, அதுவே தேம்பவாணி என்று பெருங் தேம்பவாணி என்னும் பெருங்காப்பிய மாலைன்னு சொன்னவர் கவியோகி சுத்தானந்த பாரதியார் பாரதி. அடுத்து வந்து பாருங்க, இது சீவக சிந்தாமணிக்கு இணையான காவியமாகும் என்று கூறியவர் திரு பூர்ணலிங்கம் பிள்ளை. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தேம்பவாணிங்கிறது வந்து சீவக சிந்தாமணிக்கு இணையான காவியமாகும்னு சொல்லி சொன்னவர் யார்? திரு பூர்ணலிங்கம் பிள்ளை.
அடுத்து வந்து பாருங்கள், தமிழ் இலக்கியத்தில் தலை சிறந்த நான்கு காவியங்களில் ஒன்று தான் இந்த தேம்பவாணின்னு சொல்லி சொன்னவர் கால்டுவெல். சரிங்களா? தமிழ் இலக்கியத்தில் வந்து தலை சிறந்த நான்கு காவியங்களில் வந்து இந்த தேம்பவாணியும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? கால்டுவெல். இதெல்லாம் வந்து கூற்றுகளையும் சொல்லலாம். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பாருங்கள், இப்போ அவர் வந்து அவரோட வாழ்க்கை வரலாறு பார்த்துட்டோம். அவர் இயற்றிய நூல்கள், நாடகங்கள், சிற்றிலக்கியங்கள், அகராதிகள் எல்லாமே நம்ம கிளியராக பார்த்துட்டோம். இலக்கண நூல்கள், உரைநடை, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். சரி, எல்லாமே என்னென்னு பார்த்துட்டோம். அடுத்து வந்து ப்ரீவியஸில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து இவரை பற்றி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடச்சிரும், இவரை பற்றி எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? இது வந்து எப்போ குரூப் த்ரீல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கேட்டிருக்காங்க. சரிங்களா? குரூப் த்ரீ எக்ஸாமில் வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? சதுரகராதி. சரிங்களா? பேரகராதி, அரும்ப இதெல்லாமே கிடையாது. அரும்பதக அரும்பத அகராதி, தமிழ் லத்தீன் அகராதி. ஸோ இதெல்லாமே கிடையாது. அவர் இயற்றியது என்ன? சதுரகராதி தான். சரிங்களா? அது வந்து பாருங்கள், சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? கொஷின்ஸ் வந்து எப்படி மாற்றி கேட்குறாங்க பார்த்தீங்களா? அதாவது வந்து வீரமாமுனிவர் இயற்றிய அகராதின்னு கேட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சதுரகராதி இயற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ரெண்டுமே யார்? வீரமாமுனிவர் தான். கொஷின்ஸ் வந்து மாற்றியும் கூட கேட்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், மூணாவது கேள்வி, தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? ஸோ கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க? சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவர். இது வந்து குரூப் ஃபோர் டூ தௌசண்ட் நைன்டீனில் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர் யார்? சரிங்களா? தமிழில் வந்து முதல் அகராதி எது? சதுரகராதி தான். இதை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். அந்த ஒரு கொஷினே வந்து நாலு தடவை எப்படி ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இது நாலுமே நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஆனால் கொஷின் டைப் எப்படி வித்தியாசமாக கேட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இது பாருங்க, E O three two thousand twenty த்ரீல கேட்டு சாரி டுவெண்ட்டி டூவில் கேட்டிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்க, அகராதி முறையை தமிழுக்கு தந்தவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? அகராதி முறையை வந்து தமிழுக்கு தந்தவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? ஹைகோர்ட் டூவில் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கேட்டிருக்காங்க இந்த கொஷின். சரிங்களா? அகராதி முறையை தமிழுக்கு தந்தவர் யார்? வீரமாமுனிவர். ஆறாவது கேள்வி, தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். சரிங்களா? ஸோ என்னென்ன நூல்கள்னு பார்த்துடலாம். இப்போ வந்து அவரை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சிட்டோம். அடுத்து அவர் அவர் இயற்றிய நூல்கள் பற்றி கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ஏழாவது, கீழ்காண்பவனற்றுள் கம்பர் எழுதாத நூல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கம்பர் எழுதின நூலெல்லாம் என்னென்னு நம்மளுக்கு தெரியும். சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், இதெல்லாம் வந்து கம்பர் இயற்றிய நூல். இயற்ற அதாவது அவர் எழுதாத நூல் இது தொன்னூல் விளக்கம். சரிங்களா? இதை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பொறுத்துக. சரிங்களா? தொன்னூல் விளக்கம் என்ன? வீரமாமுனிவர். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், நாலடியார். நாலடியார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொன்னூல் விளக்கம் வந்து வீரமாமுனிவர், நாலடியார் வந்து சமண முனிவர்கள், திருவேங்கடத்து அந்தாதி வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் வந்து குமரகுருபர். சரிங்களா? மதுரை கலம்பகம் வந்து குமரகுருபர். ஆன்சர்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபோர் டூ ஒன். சரிங்களா? Three four two one. அடுத்து வந்து பாருங்கள் ஒன்பதாவது பொறுத்துக. சரிங்களா? பொறுத்துகளை அதிகமாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? தொன்னூல் விளக்கம் இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். மறுமுறை கண்ட வாசகம் வந்து ராமலிங்க அடிகளார். நளவெண்பா இயற்றியவர் யார் அப்படின்னா புகழேந்தி. சரிங்களா? திருக்கோவையார் வந்து மாணிக்க வாசகர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர், ம மனுமுறை கண்ட வாசகம் வந்து ராமலிங்க அடிகள், நளவெண்பா வந்து புகழேந்தி, திருக்கோவையார் வந்து மாணிக்க வாசகர். சரிங்களா? ஆப்ஷன் வந்து four three one two first தான் கரெக்டு. அடுத்து வந்து பாருங்கள் பத்தாவது கேள்வி, வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்திலக்கண நூல், ஐந்திலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் இது தொன்னூல் விளக்கம். ஸோ நம்ம பார்த்தோம்ல பாயிண்டில் ஐந்திலக்கண தொன்னூல் விளக்கம் நூல். சரிங்களா? ஐந்திலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? தொன்னூல் விளக்கம். சரிங்களா? ஸோ இதுக்கு இன்னொரு பெயர் என்ன? குட்டி தொல்காப்பியம். அடுத்து வந்து பாருங்கள் பதினொன்று, பரமாத்மா குரு கதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? பரமாத்மா குரு என்னும் நகைச்சுவை நூல். சரிங்களா? நகைச்சுவை நூலை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். அடுத்து வந்து பாருங்கள் பன்னிரெண்டாவது கேள்வி, வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள் எதுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க பாருங்கள், நற்கருணை, கருணை தயான மாலை இல்லை, தேம்பவாணி, தாமரை தடாகம், மோட்ச பிரயாணம். ஸோ இதெல்லாம் வந்து அவர் இயற்றிய நூல்கள் கிடையாது. தேம்பவாணி தான் வந்து அவர் இயற்றிய நூல்கள். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கேட்டாங்க அப்படின்னா நம்ம முதல்ல வந்து அவர் என்னென்ன நூல்கள் இயற்றியிருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது இலக்கண நூலா உரைநடை நூலா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, என்னென்ன நூல்கள்னு நம்ம மொத்தமாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ தேம்பவாணி. அடுத்து வந்து பாருங்கள் பதிமூணு, ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தோம்ல சமய நூல் ஞான கண்ணாடிங்கிற நூலை அவர் எழுதியிருக்காரு. நம்ம மேலே பா நூல் பார்க்கும்போது நான் சொன்னால் ரொம்ப முக்கியமாக நம்ம பாட பாடத்தில் இருக்குன்னு. ஞான கண்ணாடிங்கிற நூலை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். ம் பதினாலாவது வந்து பாருங்கள், பொருந்தாத இணை கண்டறிக. அதாவது வந்து எது வந்து தவறானது, தவறாக வந்து இங்கே எது மேட்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வீரமாமுனிவர் இயற்றியது வந்து பரமாத்மா குரு கதை கரெக்டு தான். தேவநேய பாவாணர் இயற்றியது வந்து தமிழர் திருமணம், இதுவும் கரெக்டு தான். திருவிக இயற்றியது வந்து சைவ திறவு, இதுவும் கரெக்டு தான். பெருஞ்சித்திரனார் இயற்றியது வந்து தமிழ் சோலைன்னு சொல்கிறாங்க. ஸோ தவறு. சரிங்களா? ஸோ இது வந்து அவர் இயற்றியது கிடையாது. தமிழ் சோலைங்கிற நூலை இயற்றியவர் யார்? திருவிக்கா. சரிங்களா? கீழே பாயிண்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க. தமிழ் சோலைங்கிற நூலை இயற்றியவர் யார்? திருவிக்கா தான். இங்கே வந்து பெருஞ்சித்திரனார் மாற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் பதினைந்தாவது கேள்வி, திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. சரிங்களா? கொஷின் கிளியராக புரிஞ்சுக்குங்க. திருக்காவலூர் கலகம் கலம்பகம் வந்து வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தான். சரிங்களா? நம்ம மேலே பார்த்தோம்ல கலம்பகம்ல திருக்காவலூர் கலம்பகம் இயற்றியது வந்து வீரமாமுனிவர். ஆனால் இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? இவரால் எழுதப்படவில்லை.
யாரால இந்த நூல் எழுதப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆப்ஷன்ஸை கிளியராக பாருங்கள். நம்ம பார்த்தோன்னே வீரமாமுனிவர்னு செலக்ட் பண்ணுவோம், தவறு. சரிங்களா? இவரால் எழுதப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், வீரமாமுனிவர் எழுதியிருக்காரு. தைரியநாத சாமியார் வீரமாமுனிவரோட இன்னொரு பெயர் தான் தைரியநாத சாமி, தைரியநாதர். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி, இது வந்து அவருடைய இயற்பெயர். சரிங்களா? அப்போ இந்த மூணு ஆப்ஷனுமே வந்து வீரமாமுனிவர் தான் குறிக்குது. சரிதான்? கொஷினை கிளியராக பார்த்தீங்களா? திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. சரிங்களா? யாரால் வந்து இந்த நூல் எழுதப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. பட் ஃபஸ்ட் ஆப்ஷன் மூணுமே வந்து வீரமாமுனிவரோட பெயர் தான். சரிங்களா? அப்போ யார் வந்து எழுதலை அப்படின்னா ஜியு போப் தான். சரிங்களா? அப்போ ஆன்சர்ஸ் வந்து ஜியு போப் தான். அவர் தான் வந்து திருக்காவலூர் கலம்பகம் நூலை வந்து எழுதலை. நம்ம பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு வீரமாமுனிவர் செலக்ட் பண்ணிடுவோம். கொஷினை வந்து கிளியராக புரிஞ்சுட்டு ஆன்சர்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? எப்படி வந்து ட்விஸ்ட்டாக கேட்டிருக்காங்க பாருங்கள் இந்த எக்ஸாம்லாம். அவரோட மூணு பேர் கொடுத்து கேட்டிருக்காங்க. பதினாறாவது வந்து பாருங்கள், கீழுள்ள நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? சரிங்களா? வேதியர் ஒழுக்கம், சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், இது மூணுமே வந்து வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தான். தமிழ் இயக்கம்ங்கிற நூல் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அவர் இயற்றிய நூல் கிடையாது. இது வந்து பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய நூல். சரிங்களா? தமிழ் இயக்கம்ங்கிற நூல் வந்து யார் இயற்றிய நூல்? பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய நூல். இந்த நூல் இந்த நூல் வந்து வீரமாமுனிவர் இயற்றியது கிடையாது. அடுத்தது பாருங்க பதினேழாவது, பின் வருவனவற்றில் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அவர் வந்து எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அதுக்கு தான் நான் அவ்வளோ டீட்டெயிலாக வந்து ஃபஸ்ட்டு அவ்வளோ கிளாரிஃபை பண்ணது. சரிங்களா? தேம்பாவணி எழுதியிருக்காங்க, கித்தேரி அம்மாள் அம்மானை எழுதியிருக்காங்க, செந்தமிழ் இலக்கணமும் எழுதியிருக்காரு. ஆசாரக்கோவை வந்து அவர் எழுதாத நூல். இதை இயற்றியவர் யார்? பெருவாயின் முள்ளியார். சரிங்களா? மேலே தமிழிலக்கியம் வந்து பாரதிதாசன், ஆசாரக்கோவை ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். சரிங்களா? இது வந்து அவர் இயற்றிய நூல் கிடையாது. அப்போ அவர் என்னென்ன நூல் இயற்றியிருக்காரு? தேம்பாவணி, கித்தேரி அம்மாள் அம்மானை, செந்தமிழ் இலக்கணம், இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் இயற்றிய நூல்கள் தான். அடுத்து வந்து பாருங்கள் பதினெட்டாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல். பார்த்தீங்களா? இப்போ மோஸ்ட்லி வந்து எழுதாத நூல் தான் கேட்டிருக்காங்க அதிகமாக. சரிங்களா? சத்தியவேத கீர்த்தனை இது வந்து அவர் எழுதலை. திருவா திருக்காவலூர் கலம்பகம் எழுதியிருக்காரு. அழுங்கல் அந்தாதி எழுதியிருக்காங்க. அடைக்கல மாலை இதுவும் எழுதியிருக்காரு. அப்போ அவர் எழுதாத நூல் எது? சத்தியவேத கீர்த்தனை தான் அவர் எழுதாத நூல். சரிங்களா? கொஷின் கிளியராக படிங்க. எழுதாத நூல், நம்ம நூல் அனைத்துமே தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு பதினெட்டு கேள்வி பார்த்துட்டோம். இந்த பதினெட்டு கேள்வியிலையுமே உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா அவர் நூல்கள் பற்றி தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து அவர் நூல்கள், இலக்கண நூல், உரைநடை எல்லாமே நம்ம கிளியராக எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி படிச்சே ஆகணும். அடுத்து வந்து பாருங்கள் பொறுத்துக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நூல்களும் அது வந்து எ அது எந்த சம்மந்தப்பட்ட நூல், இலக்கண நூலா உரைநடை நூலா அப்படிங்கிற மாதிரி மீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஞான கண்ணாடிங்கிறது வந்து ஒரு சமய நூல், இது கரெக்டு தான். சரிங்களா?
வேத விளக்கம் அப்படிங்கிறது வந்து உரைநடை வடிவிலான சமய நூல். சரிங்களா? ஞான கண்ணாடிங்கிறது ஒரு சமய நூல். வேத விளக்கம் அப்படிங்கிறது உரைநடை வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கங்கிறதுக்கு இன்னொரு பெயர் என்ன? குட்டி தொல்காப்பியம். பரமாத்மா குரு கதைங்கிறது வந்து ஒரு நகைச்சுவை கதை நூல். சரிங்களா? ஏளன ஏளன காப்பியம்னு ஒன்று பார்த்தோம்ல, பரமாத்மா குரு கதை. ஏளனம் அப்படின்னா ஒரு நகைச்சுவை கதை. சரிங்களா? ஸோ நகைச்சுவை கதை நூல். ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் தான். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இருபதாவது கேள்வி. வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? எந்த மொழியில்? லத்தீன் மொழியில். சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அவரோட நூல்கள் பற்றி பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா அவரோட அவரை மொழிபெயர்ப்பை பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன் மொழியில். அடுத்து வந்து பாருங்கள், இருபத்தி ஒன்று, திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர் தான். சரிங்களா? திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தார். எந்த மொழியில்? லத்தீன் மொழியில். எந்தெந்த பால்? அறத்துப்பால் மற்றும் பொருட்பால், இந்த ரெண்டையும் வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். அடுத்து வந்து பொறுத்துக்க வந்து பாருங்கள், இங்கே வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வீரமாமுனிவர் எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன் மொழியில். சரிங்களா? அடுத்து வந்து ஏஎப் காமஸ் காமஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனில், ஏரியல் வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சு மொழியில், ஜி போப் வந்து ஆங்கிலம். சரிங்களா? த்ரீ ஃபோர் ஒன் டூ தான் கரெக்டு. அடுத்தது வந்து பாருங்கள், இருபத்தி மூணு, வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார் அப்படின்னா வரி வடிவத்தில். சரிங்களா? இப்போ வந்து நம்ம அவரோட நூல்கள் பார்த்துட்டோம், அந்த அவரோட இலக்கணம் எல்லாமே அதை பற்றி கேள்வி கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து திருக்குறள் சம்மந்தப்பட்டமாக ரெண்டே ரெண்டு கேள்வி தான். திருக்குறள் வந்து எந்த மொழியில் மொழிபெயர்த்தார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த பால், ரெண்டு பால், அறத்துப்பால் பொருட்பால் ரெண்டு பால்லையும் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவை யாருன்னு அந்த மாதிரியும் கேட்கலாம். அடுத்து வந்து இந்த எழுத்துக்களை பற்றி ரெண்டு விதமாக கேட்கலாம். சி எழுத்துக்களை சீர்திருத்தம் பண்ண மாதிரி ரெண்டு கேள்விகள் கேட்கலாம். சரிங்களா? வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்னா வரி வடிவம். அடுத்து வந்து பாருங்கள், இருபத்தி நாலாவது கேள்வி. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கலைத்தவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? எகர ஒகர வரிசை எழுத்துக்களை வந்து புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை வந்து கலைத்தவர் வந்து வீரமாமுனிவர் தான். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்க. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். சரிங்களா? இது வந்து ரெண்டு முறை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுங்க. இது வந்து கூற்றுகள், அதாவது வந்து எழுத்து சீர்வ சீர்திருத்தத்தில் ரெண்டு விதமாக கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்துட்டோம், எந்த வடி எந்த வடிவத்திலேருந்து எந்த வடிவத்தில் மாற்றினார் சீர்திருத்தங்கள்லாம் வரி வடிவம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இவரோட கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், பொறுத்துக. வசன நடை கைவந்த வள்ளலார் என்று அழைக்கப்படுவர் யார்? ஆறுமுக நாவலர். சரிங்களா? புது நெறி கண்ட புலவர் அப்படின்னா ராமலிங்க அடிகள், தைரியநாதர்னா வீரமாமுனிவர், காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞர். சரிங்களா? வசன கை வந்த வள்ளலார் அப்படின்னா ஆறுமுக நாவலர், புது நெறி கண்ட புலவர்னா ராமலிங்க அடிகள், தைரியநாதர் அப்படின்னா வீரமாமுனிவர், காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞ கவிஞரோட இன்னொரு சிறப்பு பெயர் தான் காந்திய கவிஞர். சரிங்களா? இதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்? அவங்களோட இயற்பெயர் சிறப்பு பெயர் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், இயற்பெயர் தனியாக சிறப்பு பெயர்கள்னு சொல்லி. சரிங்களா? இன்கேஸ் உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நாங்கள் மேலே நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள், அடுத்த பொறுத்துக்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அவங்க பிறந்த ஊர்கள் பற்றி கேட்டிருக்காங்க பொறுத்துகள். சரிங்களா? வீரமாமுனிவர் பிறந்த ஊர் வந்து என்ன? இத்தாலியில். சரிங்களா? ஜியு போப் வந்து இங்கிலாந்து, கால்டுவெல் வந்து பார்த்திங்கன்னா அயர்லாந்து, சிகன் பால்கு வந்து ஜெர்மன். சரிங்களா? அதாவது வந்து வீரமாமுனிவர் பிறந்த ஊர் வந்து இத்தாலி, ஜியு போப் அவர்கள் வந்து இங்கிலாந்து, கால்டுவெல் அவர்கள் வந்து அயர்லாந்து, சிகன் பால்கு வந்து ஜெர்மனியில் பிறந்திருக்காரு. சரிங்களா? அதுக்கு வந்து பிறந்த ஊர்களும் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நம்ம வரல நம்ம தனியாக வாழ்க்கை வரலாறுல வந்து அவர்களை இயற்பெயரும் ப்ளஸ் வந்து இங்கே பிறந்த ஊரும் நம்ம தனித்தனியாக பார்க்குற ரீசன் அதுதான். அடுத்து வந்து பாருங்கள், இருபத்தி எட்டாவது கேள்வி. வீரமாமுனிவர் தமது எத்தனை வயதில் தமிழகம் வந்து தமிழ் படித்து காப்பியம் படைத்தார்? நான் சொன்னோம்ல, அந்த மேலே நம்ம வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது நம்ம சொன்னோம், எத்தனை வயதில் வந்து தமிழகத்துக்கு வந்தார்? முப்பதாம் வயதில் வந்து தமிழகம் வந்து தமிழ் காப்பியங்களை படி ப படித்து அவர் வந்து தமிழ் காப்பியங்கள், கவிதைகள், உரைநடை கவிதை, இலக்கண நூல்கள் எல்லாம் படைத்தார். சரிங்களா? எந்த வயதில் தமிழகம் வந்தார்னா முப்பதாம் வயதில். சரிங்களா? கடைசி இது ஒன்று வந்து பாருங்கள். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் எழுதிய பாடல் வரிகள். சரிங்களா? கார்முக தசனி கூச கடுத்தவ அரக்கன் வென்ற சீர்முக சீர்முக திலவல் பின்னர் திறத்த தன்னாம வேலாட் என்ற வரியை எழுதியவர் யாருன்னா வீரமாமுனிவர். சரிங்களா? கார்முக தசனி கூச கடுத்த அவரக்கன் வென்ற சீர்முக திலவல் பின்னர் திறன் பின்னர் திறத்தன்னம வேலாட் திற தன்னாம வேலாட் என்ற வரியை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் வீரமாமுனிவர் பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். அவரோட வாழ்க்கை வரலாறு என்ன, இலக்கண நூல், உரைநடை நூல் என்ன, அவர் நாட அவரோட காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் வந்து பார்த்தோம். ப்ரீவியஸில் வந்து அவரை பற்றி எந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, இதை பார்க்கும்போதே வந்து உனக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், இதுதான் இவரை பற்றி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஃபுல்லாமே சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரை கொஷின் எடுத்து தான் வந்து வீடியோ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? நீங்கள் சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும், வீரமாமுனிவர் பற்றி உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு ஒரு கைடன்ஸ் நல்லா கிடச்சிரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ பிடிஎஃப் வேணுங்கிறவங்க நான் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். Okay friends, thank you.